Sandhya, இந்த நேரத்தில் இந்த கேள்வி கேட்குறேன்னு நீ தப்பாக நினைக்காத, முட்டாள்தனமாக கேட்குறேன்னு நினைக்காத. உனக்கு என்னை கட்டிக்க முழு சம்மதம் தானே? முழு விருப்பத்தோடு தானே இங்கே வந்திருக்க?
என்ன சக்தி இப்ப போய் இந்த கேள்வி கேட்கிற? முழு விருப்பம் இருக்கிறதுனாலதான் எங்க குடும்பத்தை கூட தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்க. நீ என்கிட்ட இந்த கேள்வி கேட்டா இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல நீ எதிர்பார்க்கிற?
இல்லை சந்தியா, உன்னை நான் வந்து கஷ்டப்படுத்தணும் வருத்தப்பட வைக்கணுன்றதுக்காக இந்த கேள்வி கேட்கல. இதுக்கு பின்னாடி பல காரணம் இருக்குது, அதனால தான் கேட்குறேன். உனக்கு சம்மதம் தானே? இல்லை ஏதாவது என் மேலே ஏதாவது உனக்கு கேள்வி இருக்கா? ஏதாவது கேட்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு, எது நீ நினச்சாலும் சொல்லு.
என்ன சக்தி இப்ப எதை கேள்வி கேட்டுன்னு இருக்கிற? எனக்கு இப்ப நான் பதில் சொல்ற மனநிலையில இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. வீட்டுல அவங்க கிட்ட சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டேன். இது மாதிரி ஓடி வந்து கல்யாணம் பண்றது எல்லாமே என் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு கஷ்டமா இருக்குது சக்தி. இந்த நேரத்துல எந்த கேள்வியும் கேட்காத. நீ முக்கியம், நீ என்னை ஏமாத்த மாட்ட. உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். வேற எதுவும் நான் சொல்றதுக்கு இல்ல சக்தி.
சந்தியா, அப்படி இல்லை சந்தியா, இப்போ நான் பார்க்கறதுக்கு வேணா அமைதியாக நார்மலாக இல்லை இருக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே எனக்கு பல குழப்பங்கள், கஷ்டம் எல்லாமே இருக்குதான். இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர போகிற நேரம், இந்த நேரத்தில் எந்த கஷ்டமும் படத்தால எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் நான் அமைதியாக இருக்கிறேன்.
சக்தி, அப்புறம் ஏன் என்ன மட்டும் கேள்வி கேட்கிற? நானும் அமைதியா தானே இருக்கிறேன், என்கிட்ட கேள்வி கேட்காத சக்தி. சரி, கல்யாணம் பண்ணலான்னு சொன்னேன், என்ன எந்த ஏற்பாடும் இல்லை.
இரு சந்தியா இரு, என் ஃப்ரெண்டு மாலைலாம் வாங்கிட்டு வர போயிருக்கான், இரு. அதுக்கு முன்னே உன்கிட்ட நான் நிறைய பேசணும்ல. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பேசி தான் ஆகணும் இதை பற்றிலாம். ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான். சரி, நீ என்னை விரும்பணும்ல, நீ என்னை விரும்புகிறேன்னு எனக்கு தெரியும், நான் நம்புகிறேன். என்னை வந்து நீ விரும்பினதுக்கு காரணம் என்ன? என்னோட நான் பணக்காரன் அப்படின்னு சொன்னனே, அதை வச்சு என்னை விரும்புனியா? இல்லை எனக்கு உனக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்கா அதனால விரும்பினியா? இப்போ நீ ஓடி வந்ததுக்கு கூட என்ன காரணம்?
ஐயோ என்ன சக்தி நீ, ஏற்கனவே என் மனசு உடஞ்சு போய் இருக்குது. இந்த நிலைமையில நீ கேட்குற கேள்வியில சத்தியமா என்னால தாங்கிக்க முடியல சக்தி. நான் உன்னை விரும்பலையா? உன்னை விரும்பினாலதான் இப்படி ஓடி வந்திருக்க. எங்க குடும்பத்தை பத்தி கூட யோசிக்காம பணத்துக்காக லவ் பண்ணன்னு சொல்றியா? அப்படிலாம் இல்ல சக்தி. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சதுனாலதான் நான் இப்போ ஓடி வந்த காரணம். உன்னை கல்யாணம் பண்ண நான் விருப்பப்படுறதுக்கு அதுதான் காரணம். பணத்தெல்லாம் ஒரு ஓரமா எடுத்து வச்சிரு சக்தி, அதை பத்தி பேசாத தயவு செஞ்சு.
சரி சந்தியா, பணம் இப்போ பணம் முக்கியம் இல்லைல்ல, நீ என்னை நம்பி தானே வந்த. சரி, நான் உன்னை சந்தோஷமா வச்சிருப்பேன் நீ நம்புறல, நீ நம்பினா போதும் சந்தியா. இன்னொன்று உன்கிட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன் சந்தியா, நான் சும்மா உன்னை வந்து பொழுதுபோக்குக்காகவோ சும்மா லவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நான் வந்து உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் நான். அதுக்காக தான் உன்னை லவ் பண்ணேன். இப்போ இந்த அளவுக்கு துணிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் தான் நான் உன் மேலே வச்சிருக்க பாசம் எல்லாமே உண்மை.
எனக்கு தெரியும் சக்தி, நீ என் மேல வச்சிருக்க பாசம் எல்லாம் உண்மைன்னு எனக்கு தெரியும். இப்ப ஏன் அதை பத்தி பேசுற?
இல்லை சந்தியா, பேச வேண்டிய கட்டாயம், அதனால தான் பேசுகிறேன்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
சாரது, இந்த வீட்டில் யார் யார் மூலியமா எப்படி எப்படியோ சண்டைலாம் வந்திருக்குது. அக்கம் பக்கத்துல இருக்குங்க நாலு விதமா பேசி இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை, அதெல்லாம் கடந்து போயாச்சு. ஆனா இந்த சந்தியாவால வீட்டுல எந்த பிரச்சனையுமே வந்தது கிடையாது. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா. நான் அவளை பேசுறதுக்கு பெருமைப்பட்டேன் இந்த சரசு. ஆனா இப்படி அழிக்க முடியாத அவமானத்தையும் எனக்கு தேடி தந்திருக்கிறாளே. இதெல்லாம் ஏன் நடக்கணும், எதுக்கு நடக்கணும் சரசு? இதுக்கு நான் தான் முழுசா காரணமா? ஊர் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப நாலு பேரு நாலு விதமா பேச ஆரம்பிப்பாங்க. அவளை மட்டுமா குறை சொல்லுவாங்க, நான் வளர்த்த விதம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க தானே சரசு. நான் எப்படி தெருவுல தலை நிமிர்ந்து நடப்பேன் இதுக்கப்புறம்? இதெல்லாம் ஐயோ, இந்த குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா? எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது வீட்டுக்குள்ளார வச்சு சமாளிச்சு எதுவும் வெளியே தெரியாத அளவுக்கு பாடுபட்டு இருந்த சரசு. ஆனா இவ இப்படி ஒரு அவமானத்தை அசிங்கத்தையும் தேடி தந்திருக்கிறா சரசு. ஐயோ, இதுல இருந்து நான் எப்படி மீள போறேன்னு தெரியலையே. புருஷன் இல்லைனாலும் மூணு பசங்களையும் ஒரு பொண்ணையும் வளர்த்தேன்ற பெருமை என்கிட்ட இருந்தது. அது நல்லபடியா வளர்த்துருக்கன்னு. இப்ப அந்த பேரு எல்லாமே சுக்குநூறா உடஞ்சு போச்சு சரசு, உடஞ்சு போச்சு. ஏன் சரசு நீ சொல்லு, அப்ப நான் வளர்த்த விதம் சரியில்லையா?
மதனி, மதனி வருத்தப்படாத மதனி. இதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? எல்லாரையும் வளர்க்குற மாதிரி தான் நீ சந்தியாவையும் வளர்த்த. அவளும் நல்லபடியா தான் வளர்ந்தா. ஆனா ஏன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சான்னு தெரியல. அவளை நல்லபடியா படிக்க வச்ச, எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்த, வீட்டுல எந்த வேலையும் கூட வாங்க மாட்டா அவளை. அப்படி இருக்கும்போது அவ ஏன் இப்படி செஞ்சான்னு தெரியல மதனி. இதுக்காக நீ எதுவும் வருத்தப்படாத.
எம்மாடி பூமாரி, அவதான் முட்டாள்தனமா அப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு போயிட்டானா? நீ ஏன் என்கிட்ட சொல்லிக்கிட்டு கூடாது? எம்மா உனக்கு தெரியல இந்த நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றதெல்லாம். அவ ஒரு பையனை லவ் பண்ற விஷயத்தை அவதான் என்கிட்ட சொல்லல. நீ யாரும் சொல்லிருக்கலாம்ல. சொல்லியிருந்தா அந்த நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டான். அவன் என்ன ஊரு ஏதுன்னு விசாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பனா இல்லையா? ஏமா நீ இப்படி பண்ணிட்ட? உன் கல்யாணத்தை நான் எப்படி பார்த்து பார்த்து செஞ்சேன்? உன் வாழ்க்கை நல்லபடியா அமைன்னு நான் நினைச்சேனா இல்லையா? என் பொண்ணு வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு? ஏமா பூமாரி என்கிட்ட சொல்லல இந்த விஷயத்த?
ஐயோ அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. நான் சொல்லாத என்னோட தப்பு தான். ஆனா அவ என்கிட்ட முழுசா எதுவுமே சொல்லல அத்தை. சொல்லியிருந்தா நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன். ஏதோ சும்மா சொல்றா போல, சொன்னவ உன்கிட்ட சொல்லுவா அப்படின்னு நினைச்சேன். சரி சொல்லலையா, அப்ப எதுவும் அப்படி எதுவும் இல்லையோ, அவ சம்மதிச்சிட்டா சொன்னா அப்ப எதுவும் அவளுக்கே பிரச்சனை இல்லை போல, நாம ஏன் அதை பத்தி பேசுவானே அப்படின்னு அத்தை நான் பேசவே இல்லை.
ஏன்டா கதிரேசா, உன்னை நம்பி தானே சந்தியா அவங்க வீட்டுல விட்டுட்டு போனா. நீ அவளை பாக்குறது இல்ல, அவளை போக விடாம தடுத்து இருக்கலாமா இல்லையா? நீ கொல்லிக்கு போகாம இருந்திருந்தா கூட எல்லாரும் ஒன்னா கிளம்பி இருந்தா அவளை இட்டுன்னு போயிருக்கலாம். அங்க மண்டபத்துல வச்சு கூட உண்மையை சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்ல. சரி ஓடி போவோமா அந்த அந்த அவமானத்தை தடுத்து இருந்திருக்கலாம். இப்ப எதுக்கெல்லாம் இப்படி ஆகி போச்சேடா. என்னடா போடா, உன்னை நம்பி விட்டுட்டு போன பாருடா. அம்மா எனக்கு என்னம்மா தெரியும், சந்தியா இந்த மாதிரி ஓடி போவா நான் நினைச்சேன். நான் எப்பவும் போல குள்ளிலேருந்து வந்தேன். இவ கிளம்பின்னு இருந்தா நான் போயிட்டு கிளம்பிட்டு வந்து பார்க்குறேன், காணோம், லெட்ரு தான் இருக்குது. நான் என்னம்மா பண்ண முடியும்? இந்த மாதிரி நடக்குன்னு எனக்கா தெரியும்? அம்மாடி திவ்யா, அவதான் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொன்னால என்ன காரணம் ஏதுன்னு கேட்டிருக்கலாமா? கேட்டு என்கிட்ட சொல்லியிருந்தா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு நடத்தி வச்சிருப்பனா? இந்த நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணனால தான்ப்பா ஓடி போயிட்டா, எல்லாம் போயிருக்க மாட்டா. நான் கட்டாயப்படுத்தவே தான் அவ போயிட்டா. ஏம்மா நீ அது தடுத்துருக்க கூடாதா என்ன?
அத்தை, அவதான் இந்த நிச்சயதார்த்தத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்ற, அதையும் மீறி ஏன் அத்தை நீங்க ஏற்பாடு பண்ணுங்க? என்கிட்ட நேத்தே வந்து சொன்னா இதை எப்படியாவது நிறுத்துங்கன்னு. அப்பவே நீங்க கேட்கல அத்தை. இவ்வளோ தடவை நான் சொல்லி நீங்க கேட்கல, சந்தியா சொல்லி கேட்கல. நீங்க வா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிட்டீங்க. இப்ப பாருங்க என்ன விளைவுன்னு பாத்தீங்களா? அவகிட்டே நான் கேட்டனே என்ன காரணம்னு, அவ சொல்லலையே. நிச்சயதார்த்தம் எனக்கு வேண்டாம், அதை நிறுத்த முடியல, ஏன் என்கிட்ட காரணம் கேட்கற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாத்த. நான் என்னத்த பண்ண முடியும்?
எனக்கு என்னம்மா தெரியும், எனக்கு என்ன தெரியும்? அவ இப்ப கல்யாணம் வேணான்னு தான் சொல்றான் தான் நான் நினைச்சேன். ஆனால் தான் நிச்சயதார்த்தம் மட்டும் பண்ணிட்டு பொறுமையா கல்யாணம் பண்ணலாம் நான் நினைச்சேன். அவ இந்த மாதிரி பண்ணுவான்னு யார் எதிர்பார்த்தா? பைத்தியக்காரினா நான் எங்கன்னா சும்மா இருந்துடக்கூடாது. ஐயோ ஐயோ. டேய் முருகேசா சரவணா, ஏன்டா அப்படி அமைதியா உட்கார்ந்து இருக்கீங்க? எங்கேயாவது போய் அவளை தேடுங்கடா. இந்நேரம் அவ ஓடி போய் கல்யாணம் பண்ணிருப்பாளா? எனக்கு கல்யாணம் பண்ணாம தடுங்கடா. அவ யாரு என்ன விசாரிச்சு நம்ம பொறுமையா கூட கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஓடி போய் கல்யாணம் பண்ணது நல்லா இருக்காதுடா. டேய் யாரா போய் எங்கேயா போய் தேடுங்கடா. எங்கனமா போய் தேட முடியும்? லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா எங்க போய் தேட முடியும் சொல்லுங்க பாக்கம். நமக்கு ஏதாவது அந்த பையனை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தா கூட அவன் வீடு எங்க இருக்கு ஏதுன்னு விசாரிச்சிருக்கலாம். நமக்கு ஒண்ணுமே தெரியாதம்மா, நம்ம போய் எங்கம்மா தேடுறது? வேணா கேஸ் தான் கொடுக்கணும். கேஸா அண்ணா? கேஸ்லாம் எதுவும் கொடுக்க வேணாண்ணே. கேஸ் கொடுத்தா நமக்கு தான் அவமானம், நம்ம குடும்பத்துக்கு தான் கெட்ட பேர் வரும். அவங்க கண்டுபிடிக்கிறன்ற பேர்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுண்ணே. டேய் அப்புறம் என்னடா பண்றது? அப்புறம் எப்படி தானே கண்டுபிடிக்கிறது?
ஐயோ அப்ப போச்சு, எல்லாம் போச்சா? ஐயோ இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் தான் காரணம். கொஞ்சம் யோசிச்சிட கூடாது. என் மாமா வீம்புக்கு நான் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி ஓடி போய் ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை போச்சு, குடும்ப அவமானம் எல்லாமே வந்து போச்சு.
சக்தி, என்ன சக்தி இங்க கூட்டின்னு வந்திருக்கிற? யார் வீடு இது? ஓ, உங்க வீட்டுக்கு போனா பிரச்சனையா இருக்க சொல்லிட்டு வேற ஒருத்தவங்க கூ வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்கியா? யார் வீடு?
சந்தியா, சந்தியா, உன்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இதுக்கு மேலேயும் மறைச்சா நல்லா இருக்காது, இதுக்கு மேலே மறைக்கவும் முடியாது.
என்னது? என்ன சக்தி, என்ன என்கிட்ட மறைச்சிட்ட?
சந்தியா, சந்தியா, உண்மையை சொல்லணும்னா இந்த வீடு தான் என் வீடு சந்தியா. நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, நாங்கள் பெரிய வீடு, பணக்கார வீடு, நாங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு. எதுவுமே உண்மை இல்லை சந்தியா, எல்லாமே பொய் தான் சந்தியா. சந்தியா, இதெல்லாம் உன்னை ஏமாத்துன்றதுக்காக நான் சொல்ல சந்தியா, நீ எனக்கு வேணுன்றதுக்காக தான் சந்தியா போய் சொன்னேன் நான். தப்பு தான் நான் சொன்னது எல்லாமே தப்பு தான் சந்தியா. ஆனால் இது எல்லாமே நீ எனக்கு வேணுன்றதுனால தான் சொன்ன சந்தியா. நீ புரிஞ்சுக்கணும், நான் உன்னை எப்பயுமே கைவிட மாட்டேன். உன்னை நான் சந்தோஷமா பார்த்துப்பேன் சந்தியா.
எப்படி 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 சக்தி, எப்படி சக்தி இந்த மாதிரிலாம் போய் சொல்ல உனக்கு மனசு வந்தது? நான் உன்னை உண்மையாலுமே லவ் பண்ண தானே? அப்படின்னா என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்படி பொய் சொல்லிருக்கிறியே சக்தி, ஏன் சக்தி இந்த மாதிரி பண்ண? ஏன் என் வாழ்க்கையே நீ வீணாக்கிட்ட சக்தி. என்ன சின்ன புள்ளையில இருந்து வளர்த்த என் குடும்பத்தை விட்டுட்டு வந்ததே எல்லாம் உனக்காக தானே சக்தி, உனக்காக தானே. அப்படி இருக்கும்போது நீ இவ்வளோ பெரிய பொய் என்கிட்ட சொல்லி மறைச்சி கல்யாணம் பண்ணிருக்கிறே, இது உனக்கே நியாயமா சக்தி? சொல்லு, நியாயமா? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஏதோ ஏதோ பேசுன, இந்த உண்மையை என்கிட்ட சொன்னையா நீ?
ஏன் என்கிட்ட இருந்து மறைச்ச? என்னை இப்படி ஏமாத்திட்ட நீ. ஐயோ, என் குடும்பத்தை விட்டுட்டு ஓடி வந்தனே நானு. என்னை ஏமாத்திட்ட சக்தி நீ.
என்ன சந்தியா, என்ன நான் இப்போ உன்கிட்ட போய் சொல்லிட்டேன்? நானு நாங்கள் வசதியானவங்க சொல்லிட்டேன், அவ்வளோதான். வசதி இல்லை அதுக்காக என்ன சந்தியா? ஆ, நீ வேணுன்றதுக்காக தான் நான் போய் சொன்னேன். ஆ, நீ என்கிட்ட என்ன சொன்ன? என் மேலே பாசம் வச்சிருக்கிறதுனால தானே ஓடி வந்தேன்ன. இப்போ வசதி இல்லைன்னொன்னே இப்படி பேசுற.
இல்ல சக்தி, நீ சமாளிக்காத. என்கிட்ட நீ சமாளிக்கணும்னு நினைக்காத சக்தி. நீ பண்ணது தப்பு, தப்பு தான் நீ பண்ணது. என்கிட்ட நீ உண்மையை மறைச்சது தப்பு, தப்பு சக்தி, தப்பு. நான் எதுக்கு எதுக்கு ஓடி வந்தேனே தெரியலையே. நான் வராமலே இருந்திருக்கலாம். என் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் சக்தி, தப்பு பண்ணிட்டேன்.
இல்லை சந்தியா, இல்லை, நீ பேசுறதா தப்பு சந்தியா. நீ என் மேலே உண்மையாலேயே பாசம் வச்சிருந்தா நீ இப்படி பேசக்கூடாது. வசதி இல்லைதான், நான் போய் சொன்னது தப்பு தான். ஆனால் நீ என்னென்னலாம் பேசுற? நான் வந்ததே தப்பு, நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும். அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தா என்னை விட்டு போயிருப்பல்ல. அதானே, அதான் நீ என்னை காதலிச்சுதா? அதான் அதுக்கு பேர் தான் உண்மையான பாசமா? ஆ, இப்போ ஒன்றும் இல்லை சந்தியா, நீ என் மேலே உண்மையாலுமே பாசம் வச்சிருந்த, என்னை பாசத்தால் தான் நீ என்னை லவ் பண்ண, அதுக்காக தான் ஓடி வந்தேன் சொன்னா என் இந்த வீட்டுக்குள்ளே வா சந்தியா. இல்லை உன் பணத்துக்காக தான் லவ் பண்ண நான், அது பணத்து மேலே தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொன்னா நீ போ சந்தியா, போ.
உன்னை எனக்கு பிடிக்கும் சக்தி, உன்னை எனக்கு பிடிக்கும். ஆனா நீ என்கிட்ட போய் சொன்னது எனக்கு பிடிக்கல.
சரி சந்தியா, நான் போய் சொன்ன தப்பு தான், தப்பு தான். உன் காலில் கூட வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன். இதெல்லாம் உனக்காக தானே நான் பண்ணேன். இப்பவும் சொல்கிறேன், நான் உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன் சந்தியா. நீ உங்கள் வீட்டிலேருந்து வந்துட்டு வரவே என்னை நம்பி ஐயோ என்ன ஆக போகுது நீ நினைக்காத சந்தியா. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், நான் உன்னை கஷ்டப்படாமல் நான் பார்த்துப்பேன், அது மட்டும் நான் சொல்கிறேன். அதில் ஏதாவது குறந்தா நீ எனக்கு கேள்வி கேளு, எது வேணா பண்ணு. இப்போ உன்னோட முடிவை சொல்லு சந்தியா. இந்த வீட்டுக்குள்ளே வரையா, இல்லை நான் கட்டின தாலியும் இந்த மாலையும் தூக்கி எறிஞ்சிட்டு உங்கள் வீட்டுக்கு போறியா?
இது இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குது என் வாழ்க்கையில. அதனாலதான் இப்படி நடக்குது. எனக்கு இது ஒரு பாடம், இது எனக்கு ஒரு பாடம் சக்தி, பாடம் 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 நினைச்சேன் பாரு வாசுதேனு, அதுக்கான பாடம் தான் எனக்கு இது. இந்த தாலியை தூக்கி எரிஞ்சிட்டு போய் வர அளவுக்கு நான் மோசமானவன் கிடையாது. வா சக்தி, வா, வீட்டுக்குள்ள போலாம் வா.